அதிர்ஷ்டம் இருந்தால்தான் வாழ்க்கையில் முன்னேற முடியும் என்கின்றனர் அக்கம் பக்கத்தினர். சுரேஷும் வாழ்க்கையில் முன்னேறினான். எப்படி? கதையை தொடர்ந்து கடைசி வரை கேளுங்கள், உண்மை புரியும். சுரேஷ் தமிழ்நாட்டின் ஒரு சிறிய கிராமத்தில் பிறந்தவன். ஒரு விவசாய குடும்பத்தில் மூன்றாவது மகனாக பிறந்த சுரேஷின் வாழ்க்கை சவால்களால் நிரம்பியிருந்தது. வானம் பார்த்த பூமியாக மழை பெய்யும் காலத்தில் மட்டுமே விளைச்சல் கிடைக்கும் நிலத்துடன் குடும்பம் கடும் பொருளாதார நெருக்கடியை சந்தித்தது. பள்ளியில் தனது தகுதியை நிரூபித்திருந்தாலும் சுரேஷின் உயர்கல்வி கனவுகள் நிதி பற்றாக்குறையால் பாதியிலேயே நிறுத்தப்பட்டுவிட்டன. அவன் தன் கிராமத்தில் சிரமற்ற வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கும் போது அக்கம் பக்கத்திலிருந்து அடிக்கடி ஒரு வார்த்தையை கேட்டான்: அதிர்ஷ்டம் இருந்தால்தான் வாழ்க்கை வளமாகும். ஆனால் சுரேஷுக்கு அது நியாயமாக தெரியவில்லை. வாழ்க்கை அதிர்ஷ்டத்தால் இல்லாமல் முயற்சியால் மட்டுமே அமையும் என்று அவன் நினைத்தான். ஒரு நாள் தன் தோட்டத்தில் மண்ணை தோண்டிக் கொண்டிருக்கும் போது மரத்தின் பழைய கிளைகளில் புதிதாக முளைத்த இலைகளை சுரேஷ் கவனித்தான். அக்காட்சி அவனது உள்ளத்தில் ஒரு தீவிர மாற்றத்தை ஏற்படுத்தியது. நாம் பழையதை விட்டுவிட்டால் மட்டுமே புதியதும் சிறந்ததுமான ஒன்றை அடைய முடியும் என அவன் முடிவெடுத்தான். அன்றிலிருந்து சுரேஷ் மாற்றத்தை நோக்கி தன் பயணத்தை தொடங்கினான். அடுத்த நாள் அருகிலுள்ள நகரத்திற்கு சென்றான். அங்கு ஆரம்பத்தில் கஷ்டங்களை சந்தித்தான். வேலை தேடும் நாட்களில் சாப்பாடு கூட முழுமையாக கிடைக்காத நிலைமை இருந்தது. ஆனால் தனது உள்ளார்ந்த ஆற்றலால் அவன் தள்ளாடவில்லை. சுரேஷுக்கு முதலில் ஒரு சிறிய பலசரக்கு கடையில் வேலை கிடைத்தது. தினமும் 12 மணி நேரம் கடின உழைப்புடன் வேலை செய்தான். வேலைக்கு பிறகு இரவு நேரங்களில் புத்தகங்களை வாங்கி படிக்கத் தொடங்கினான். அவ்வாறு படிக்கும்போது தொழில்நுட்பத்துறையில் உள்ள வாய்ப்புகள் அவனது மனதை ஈர்த்தன. சில மாதங்களில் சுரேஷ் பக்கத்தில் உள்ள ஒரு நிறுவனத்தில் தரவு தொகுப்பாளராக வேலை பெற முயன்றான். அந்த நேரத்தில் அவனின் தன்னம்பிக்கை பெரும் முக்கியத்துவம் பெற்றது. சில நாட்கள் பயிற்சி பெறப்பெற்ற பின் அவன் சிறந்த தரவு தொகுப்பாளராக வேலை பெற்றான். தடைகளை தாண்டும் துணிச்சல் சுரேஷின் வாழ்க்கை முழுவதும் சாதாரணமாக இருந்தது என்று நினைக்க முடியாது.
அவன் எதிலும் வெற்றி பெற வேண்டியதற்காக போராடினான். ஒரு நாள் அவன் வேலை செய்த நிறுவனத்திலிருந்து வேலையிலிருந்து நீக்கப்பட்டான். விலக்கப்பட்டதும் அவன் மீண்டும் சீராக நேரத்தை பயன்படுத்தினான். இது அவனை தொழில்நுட்ப கற்றலில் ஆழமாக ஈடுபட வைத்தது. கடுமையான உழைப்பின் பலனாக சுரேஷ் ஒரு தகவல் தொழில்நுட்ப நிறுவனத்தில் நிர்வாகியாக வேலை பெற்றான். தனது மாதாந்திர வருமானத்தில் குடும்பத்தை உயர்நிலைக்கு கொண்டு வந்தான். சுரேஷின் உழைப்பின் வெற்றி கதையை கேட்டு அவனது கிராமத்தினரும் ஊரினரும் அவனது மாற்றத்தை பெருமையாக நினைத்தனர். வெற்றிக்கு பிறகு சுரேஷ் தனது கிராமத்திற்கு திரும்பி அங்கு மாற்றத்தை தொடங்கினான். கிராமத்து மாணவர்களுக்கு இலவச கல்வி மையங்களை தொடங்கினான். அதிர்ஷ்டம் நமக்கு நேரத்தை கற்றுக் கொடுக்காது, மாற்றம் மட்டுமே நம் வாழ்க்கையை மாற்றும் என அவன் சொல்லி மையத்தில் ஒவ்வொரு மாணவனையும் ஊக்குவித்தான். கதை தந்த பாடம்: சுரேஷின் வாழ்க்கை அதிர்ஷ்டத்தை நம்புவதற்கு பதிலாக மாற்றத்தை ஏற்க வேண்டும் என்பதை உணர்த்துகிறது. வாழ்க்கையில் வெற்றி பெறுவது அதிர்ஷ்டத்தின் விளைவல்ல, மாற்றத்தின் விளைவு. மக்கள் தன்னம்பிக்கையுடன் புதிய பாதைகளை தேடி நடைபோடும்போது அவர்களது வாழ்க்கையில் சாதனைக்கு வழி திறக்கும். சுருக்கமாக, சுரேஷின் வாழ்க்கை சவால்களுடன் தொடங்கி மாற்றத்தின் மூலம் வெற்றி கண்ட கதையாக திகழ்கிறது. இது உழைப்பு, தன்னம்பிக்கை மற்றும் மாற்றத்தின் முக்கியத்துவத்தை வலியுறுத்துகிறது. மேலும் இதை கேட்பவர்களுக்கு நம்பிக்கையும் உந்துதலும் அளிக்கிறது. இது அதிர்ஷ்டத்தை தாண்டி மாற்றத்தின் சக்தி. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் இது போன்ற புத்துணர்வு கதைகளுக்கு மறக்காமல் லைக் செய்து சப்ஸ்க்ரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.